Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். புயல் அல்லது விஐபி நிகழ்ச்சிகளில் பத்திரிகையாளர்களை காண்பதை விட பத்திரிகையாளர்களின் பொங்கல் விழாவில் அனைவரையும் பார்ப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது என கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தெரிவித்தார். கடலூர் செய்தியாளர்கள் சார்பாக பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா பத்திரிகையாளர்கள் சார்பாக கொண்டாடப்பட்டது. அதில் மூத்த பத்திரிகையாளர் துரைக்கண்ணு அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், கடலூர் மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு உதவி அலுவலர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பொங்கல் வைத்தும் மரக்கன்றுகளை நட்டும் விழாவை சிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் பத்திரிகையாளர்களை புயல் மற்றும் அரசு விஐபி நிகழ்ச்சிகளில் பார்ப்பதை விட இதுபோன்ற சமத்துவ பொங்கல் நிகழ்வில் பார்ப்பது தமக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறிய அவர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தினையும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட தொலைக்காட்சி நிருபர்கள், ஒளிப்பதிவாளர்கள், நாளிதழ் புகைப்படக்காரர்கள் மற்றும் நிருபர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ராஜேந்திரன் வாங்கிக்க. ஏய் வாங்கிட்டேனா? ஏய் ஓரமா போ போ. பிரேமானந்த் தம்பி அனுப்புடா.
சமத்துவ பொங்கல் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களே, மூத்த பத்திரிகையாளர்களே மற்றும் அனைத்து பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாவட்ட காவல்துறை சார்பாக எங்களுடைய இதயங்கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள் என்பது நம்ம உலகம் அந்த நாளை நாம் பொதுவாக எல்லா பண்டிகையும் ஒரு நாள் இருக்கும், 2 நாள் இருக்கும். நம்ம மட்டும்தான் ஒரு வாரம் கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை போகி பண்டிகை, பொங்கல், இன்றைக்கு மாட்டுப் பொங்கல் மற்றும் அதே போல் திருவள்ளுவருடைய பிறந்த தினம் இன்றைக்கு, நாளைக்கு சுற்றத்தார்களை காணக்கூடிய காணும் பொங்கல், அதுக்கு அடுத்த நாள் நம்ம மாவட்டத்திற்கே உரித்தான ஆத்தி திருவிழா. ஸோ இது போன்று எண்ணற்ற திருவிழாக்கள் இந்த ஒரு வார காலம் நடைபெற இருக்கிறது. இது காவல்துறைக்கு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கும். எந்தவித ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக, அதற்காக பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் கடந்த காலங்களிலும் வரும் நிகழ்காலங்களிலும் நீங்கள் ஒத்துழைப்பு தந்து கொண்டு தான் இருப்பீர்கள், தந்து கொண்டு தான் இருக்கிறீர்கள், தந்து கொண்டு தான் இருப்பீர்கள். ஸோ உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார்பாக இன்று நடைபெற்றுள்ள சமத்துவ பொங்கலுக்கு வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மூத்த பத்திரிகையாளர் அவர்களுக்கும், அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கமும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்க. யூஸ்வலாக வந்து இப்போ வந்ததுலேருந்து அனைத்து பத்திரிகையாளர்களும் ஒரே இடத்துல பார்க்குறதுனா அது ஒன்றா புயலாக இருக்கும், இல்லை விவிஐபி விசிட்டாக தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பண்டிகை நேரத்துலையும் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு நம்ம வந்து ஒரு ஃப்ரீயாக வந்து பேசி இருக்கிறது வந்து நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஒரு நம்ம ப்ரெஸ் கம்யூனிட்டி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சார்பாக இது வந்து ஒரு நல்ல ப்ராக்டிஸ். இது ரொம்ப நாளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. திருப்பி இதை வந்து நடைமுறை கொண்டு வந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் வந்து என் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இதே மாதிரி வந்து நம்ம ஃபங்க்ஷன்ஸில் இந்த மாதிரி இன்னும் வந்து சிறப்பாக வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து கொண்டாடுவோம் நம்ம மாவட்டத்தில். Thank you all.